Kushal Chand என்பவர் பாபாவின் தீவிர பக்தர். பாபாவுக்கும் இவர் மீது பாசம் அதிகம். இதனால் ஷீரடியில் இருந்து ரகதாவுக்கு வந்து விடுவார். சில சமயம் குஷால் சந்தையும் ஷீரடிக்கு வரவழைப்பார். ஒரு முறை தீட்சதரிடம் குதிரை வண்டியில் ரகதாவுக்கு சென்று குஷால் சந்தை அழைத்து வாரும், அவரை பார்க்க மனம் ஏங்குகிறது, பார்த்து பல நாட்களாகிவிட்டன, பாபா உங்களை சந்திக்க விரும்புகிறார், ஆகவே வரச் சொல்கிறார் என்று அவரிடம் சொல்லும் என்று கூறி அனுப்பினார். தீட்சிதர் ரகதா சென்று குஷால் சந்திடம் பாபாவின் தகவலை கூறினார். இப்போதுதான் தூங்கி எழுந்தேன், பாபாவும் கனவில் வந்து தன்னை வந்து பார்க்குமாறு தெரிவித்தார் என்றார் குஷால் சந்த். என் மகன் குதிரை வண்டியை எடுத்துச் சென்று விட்டான், வண்டிக்காக தகவல் சொல்லி அனுப்பினேன், அதற்குள் நீரே வந்துவிட்டீர் என கூறி தீட்சிதருடன் ஷீரடிக்கு வந்தார் குஷால் சந்த். அவரிடம் வண்டி இல்லை என தெரிந்தே வண்டியை அனுப்பி வைத்தார் பாபா. உங்களை பார்த்து பல நாட்கள் ஆனதால் கூட பாபா அழைத்திருப்பார் என நம்புங்கள். ஒரு பக்தரை பார்க்க விரும்பினால் அதை பற்றி நம்பத் தகுந்தவரிடம் தெரிவித்து பாபா கூப்பிடுகிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அதனால்தான் இந்த கோவிலுக்கு போகலாம் என ஒருவர் உங்களை அழைப்பார். இன்னொரு பக்தரின் கதை இதைவிட சற்று சுவாரஸ்யமானது. தனது பக்தராக இல்லாதவரை என்னை வந்து பாருங்கள் என்று கூப்பிட்டார் பாபா. இதையும் கேளுங்கள். ராம்லால் என்ற பக்தருக்கு பாபாவை பற்றி எதுவுமே தெரியாது. படத்திலும் பார்த்ததில்லை. அவர் கனவில் தோன்றிய பாபா என்னை வந்து பார் என கூப்பிட்டார். கூப்பிட்டது யார், எங்கிருக்கிறார் என எந்த விவரமும் தெரியாததால் ராம்லால் குழம்பினார். அன்று மதிய நேரத்தில் கடைவீதிக்கு நடந்து போனபோது ஒரு கடையில் இருந்த பாபாவின் படத்தை பார்க்க நேர்ந்தது. தனது கனவில் வந்தவர் இவர்தான் என உணர்ந்து அவரை பற்றி விசாரித்து இவர் ஷீரடியில் இருக்கும் சாயிபாபா என அறிந்து கொண்டார். சாயி தரிசனத்திற்கு ஷீரடிக்கு சென்ற அவர் பாபாவால் ஈர்க்கப்பட்டு பாபா சமாதி அடையும் வரை பாபாவுடனே தங்கி சேவை செய்தார். எனவே பூர்வ புண்ணியம் இருப்பதால் தாமாக தேடி வந்து அழைக்கிறார் பாபா. பக்தர்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்வதும் அவர்களை தரிசனத்திற்கு அழைத்து அவர்களுடைய உலகியல் தேவைகளையும் ஆன்மீக தேடல்களையும் நிறைவேற்றி வைப்பதுமே பாபாவின் மனோரதம். பக்தர்களின் ஆசைகளை நிறைவேற்றி வைப்பதற்காகவே அவதாரம் செய்தவர் அவர் என சச்சரிதம் கூறுகிறது. ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, அவற்றை நடைமுறைப்படுத்த வேண்டும், அதற்கான செயலில் ஈடுபட வேண்டும். இவ்வாறு செய்துவிட்டு பாபா உதவியை எதிர்பார்த்தால் நிச்சயம் கிடைக்கும் என சச்சரிதம் வழிகாட்டுகிறது. உங்களுடைய மன விருப்பங்களை மேலும் நிறைவேற்றவும் பாபா அழைக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்களது எண்ணம், நம்பிக்கை எப்படியோ அப்படியே நீங்கள் இதை எடுத்துக்கொள்வதும் பலன் பெறுவதும். நீங்களும் பாபாவை வழிபட ஆரம்பித்துள்ளீர்கள். அவரது பாதத்தை இறுக பற்றி கொள்ளுங்கள். நிச்சயம் அவர் உங்களை அனைத்து கஷ்டத்திலிருந்தும் கரை சேர்த்து விடுவார். கவலை கொள்ளாதீர்கள். ஓம் சாய்ராம்.